என் செல்ல குழந்தையே, வளர்பிறை பஞ்சமியின் விடியலில் உன்னை காண்பதற்கு உன் வராகி இந்த கோலத்தில் வந்தால் என்னை உடனே தொட்டு நீ உள்ளே அழைத்து விட வேண்டும். அம்மாவின் கோலம் எதுவாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தரப்போகின்ற பேரதிசயம் இன்று நடந்தே தீரும். என் தங்கமே, உனக்கான பேரதிர்ஷ்ட வரத்தினை இன்று உன் தாயானவள் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் நிச்சயமாக இன்று நல்ல விஷயம் ஒன்று நடந்தேறும். உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் இன்று நிறைவேறியே தீரும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை இன்று அம்மா நடத்தி கொடுக்கின்றேன். உன்னுடைய குழப்பமான மனநிலைக்கு நல்ல தீர்வை கொடுக்கின்றேன். குழப்பம் என்பது உன்னுடைய மனது எடுத்துக்கொண்ட விஷயம். சற்று நேரம் அமர்ந்து சிந்தித்து பார், உனக்கே நல்ல தெளிவு கிடைத்துவிடும். எது சரி, எது தவறு, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று. அதையும் தாண்டி உன்னுடைய மனது மேலும் மேலும் குழம்புகிறது என்றால் என் தங்கமே, ஒரு 10 நிமிடம் இந்த வராகி என் முன்னால் பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு உன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு தியானித்துப் பார். ஓம் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு கண்களை திறக்கும் பொழுது நல்ல தெளிவு பிறந்துவிடும். என் குழந்தையே, சோர்வு என்பதனை எப்பொழுதுமே உனக்கு நீ சொந்தமாக்கி கொண்டு விடாதே. எப்பொழுதும் எழுந்து நடக்க பழகு. அப்படி நீ நடந்து விட்டாயானால் நீ நடக்கின்ற பாதை எல்லாமே உனக்கு நந்தவனமாக மாறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உனக்கான விஷயங்களை நீ தேடும் பொழுது இந்த பூமியினுடைய விளிம்பு வரை நீ தேடிக்கொண்டே இரு. என் தங்கமே, அறிமுகமாகாத சில இடங்களில் கூட உனக்கான அற்புதங்கள் மறைந்து கிடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த உலகத்தில் எங்குமே எல்லை கிடையாது. உனக்கான தேடல் எப்பொழுதுமே அதிகமாக இருந்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக நீ அடைய நினைத்ததை உனக்கானதாக பெற்றுக்கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த மனிதனிடத்தில் அன்பை தேடு. உன்னை யார் என்று நீ உனக்குள் தேடு. வேறு யாரிடத்திலும் உன்னை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு நாளும் நீ தேடாதே. அன்பு என்பது நிச்சயமாக சிலரது மனதில் ஒளிந்து கிடக்கின்றது. அதை நீ தேடினால் அங்கிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம். என் குழந்தையே, இந்த விதியானது 1000 கதவுகளை மூடினாலும் உன்னுடைய முயற்சியானது நிச்சயமாக ஒரு ஜன்னலையாவது உனக்காக திறந்து கொடுக்கும். நீ அதனால் முடங்கி விடாதே. தொடர்ந்து உன்னுடைய முயற்சிகளை மட்டும் செய்து கொண்டே இரு.
என் தங்கமே, அதிகமான அன்பு கூட சில நேரங்களில் உன்னை அழ வைத்துவிடும். ஆனால் அதிகமான புரிதல் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் தங்கமே, அதிகமான அன்பை காட்டிலும் அதிகமான புரிதல் எங்கு இருக்கின்றதோ அங்கே அந்த உறவு நீண்ட காலம் நல்லபடியாக வாழும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, சோகத்தினுடைய உச்சத்தை தொட்டு விட்டாய். சொந்த பந்தங்கள் எல்லாம் வெறுப்பதை கண்ணார கண்டு விட்டாய். ஆனால் உனக்குள் இருக்கும் அந்த தன்னம்பிக்கை என்கின்ற விதைதான் இன்று விருட்சமாக மாறி இந்த வாழ்க்கையில் உன்னை நிற்க வைத்திருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. நீ பிறந்தது வெற்றிக்கு மேல் வெற்றியினை பெறுவதற்காகத்தான், தோல்வி அடைவதற்காக அல்ல. அப்படியே உன்னை தோல்வி வந்து அணைத்தாலும் அந்த தோல்வியும் ஒரு தற்காலிகமான தடைதான் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய தன்னம்பிக்கை எல்லாம் அந்த தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு உன்னை மேலே கொண்டு வரும் என்பதனை ஒரு நாளும் மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த ஒரு செயலையுமே பக்கம் பக்கமாக பேசி காட்டுவதை விட ஒரு முறை செய்து விட்டாயானால் உன் மீதான நம்பிக்கை மேலும் மேலும் தொடர்ந்து கொண்டிருக்கும். எந்த ஒரு செயலையும் இழுத்து கொண்டு போய் சேர்க்க நினைக்காதே. நீ சரியாக செய்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ ஒரு முறை துணிந்து செய்துவிடு. நிச்சயமாக அது மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய உயர்வினை உணர்த்தி கொடுக்கும். என் குழந்தையே, எப்படி வாழ்வான் பார்த்து விடலாம் என்று சொல்கின்றவர்கள் மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதற்காக நீ அந்த கவலைகளை எல்லாம் நாற்காலி போட்டு அந்த இடத்திலேயே உட்கார வைத்து விடக்கூடாது. எடுத்துச் சென்று ஓடிக்கொண்டே இரு. உனக்கான கவலைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கான நிம்மதியான சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கையில் சாதனை படைத்த எல்லோருக்குமே சொல்லும் பொழுதே தொண்டையை அடைக்கும். பெரும் சோதனைகள் எல்லாம் இருக்காது. சோதனைகள் இல்லாமல் இங்கே ஒரு சாதனைகள் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். வெற்றி பெற்றவனிடம் கேட்டால்தானே தெரியும் அவன் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் அவன் அனுபவித்த நம்பிக்கை துரோகங்கள் எல்லாம் எத்தனை எத்தனை என்று. அதனால் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு எல்லோரையும் போல நமக்கும் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ எதிர்நோக்கி சென்று கொண்டே இரு. என் தங்கமே, உன்னுடைய கடமையில் நீ கவனத்தை அதிகமாக செலுத்தினால் உன்னுடைய மன அமைதி எங்கிருந்தாலும் உன்னை தேடி தானாக வந்துவிடும். ஏன் தெரியுமா? இங்கே நீ உன்னுடைய கஷ்டங்களில் மட்டுமே கவனம் செலுத்தி கொண்டிருப்பதனால்தான் என் குழந்தை உனக்கு வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட உன்னுடைய கண்களுக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. எல்லா நல்ல விஷயங்களும் உன் கண்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் உன்னுடைய கவனம் எல்லாம் நீ எதை நோக்கி பயணிக்கின்றாயோ, எந்த விஷயத்தை அடைய நினைக்கின்றாயோ அதன் மீது இருக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சின்ன சின்ன சந்தோஷங்கள் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பெரிய பெரிய தவறுகளை எல்லாம் ஒரு நாளும் செய்து விடாதே. வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட நிம்மதிதான் மிகவும் அவசியமானது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் படித்தாலும் உன்னை விட அதிகமாக படிக்கக்கூடிய ஒருவர் இருப்பார். இதை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். அதனால் உனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்கின்ற மமதையில் ஒரு நாளும் ஆடிவிடாதே. உனக்கும் மேலே நிறைய பேர் இருக்கின்றார்கள் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கானதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவ்வளவு எளிதாகவெல்லாம் இந்த உலகம் உன்னை வாழ விட்டது கிடையாது. ஒரு வழி படுத்திதான் உனக்கு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக கொடுக்கும். அத்தனை அனுபவங்களையும் நீ பெற்றுக்கொண்ட பிறகுதான் இந்த வாழ்க்கை உனக்கான மன நிம்மதியை கொடுக்கும். என் குழந்தையை, யோசித்து ஒரு செயலை நீ செய்கிறாய் என்றால், அதாவது பல முறை யோசித்து விட்டு இந்த விஷயத்தை நமக்கு நல்லது என்பதனை புரிந்து கொண்டு அதை நீ செய்ய தொடங்கிவிட்டாய் என்றால் அதன் பிறகு நீ செவிடனாக இருந்து விட வேண்டும். ஏனென்றால் முதலில் எப்பொழுதுமே ஒருவர் ஒரு நல்ல செயலை தொடங்கும் பொழுது அவருக்கு வருகின்ற அனைத்து வாழ்த்துக்களுமே உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்களாக மட்டுமே இருக்கும். இதுவெல்லாம் உன்னால் எப்படி முடியும்? என்ன தைரியத்தில் நீ எல்லாம் இது போன்ற செயல்களை தொடங்குகின்றாய் என்று எதிர்மறையான வார்த்தைகள் தான் அதிகமாக வந்து விழும். என் பிள்ளையை, இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நீ செவிடாக இருந்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான செயல்களை நோக்கிய பயணத்தோடு நீ தொடர்ந்து கொண்டே இரு. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த சில விஷயங்கள் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு அன்பு கொடுத்து ஏமாந்தாய். இப்பொழுது நீ எதிர்பார்க்காத அளவிற்கு விலகியும் நின்று கொண்டாய்.
எல்லோரையும் நம்ப முடியாது. ஏமாற்றங்கள் தான் வாழ்க்கையில் மிஞ்சும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயல்லவா? இது ஒன்று போதுமே இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சந்தோஷமாக மாறும் என்பதனை புரிந்து கொள்வதற்கு. என் தங்கமே, தன்னம்பிக்கை என்ற ஒன்றை உன்னிடம் இருந்து சீர்குலைக்கின்ற ஒரு மிகப்பெரிய நோய்தான் உன்னுடைய பயம். இந்த பயத்தை முதலில் உன்னிடத்தில் இருந்து எடுத்து விடு. என் தங்கமே, அதை போக்குகின்ற ஒரே ஒரு மருந்து உன்னுடைய தைரியம். தைரியம் என்ற ஒன்று எப்பொழுதும் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் நீ நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் கட்டாயமாக அடைந்தே விடுவாய் என்பதனை ஒரு நாளும் மறந்து விடாதே. நீ நினைத்ததை விட இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசக்தி வாய்ந்த சந்தோஷமான நேரங்கள் எல்லாமே இனி வரும் காலங்களில் தொடர்ந்து வரப்போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் பயந்து விடாதே. தைரியமாக வெற்றி நடை போட்டு கொண்டே இரு. உன்னுடைய வெற்றியை உனதாக்கி கொடுக்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.